அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், மேச ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த வருடம் முழுவதுமே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே மேன்மையான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சராசரியாக இருக்கக்கூடியதாகும். சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் பயிற்சிப்பது சந்திர ராசியின்படி சனி சனியின் பயிற்சியை குறிக்கிறதாகும். சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் லக்னத்தில் இருந்து பயிற்சிப்பது நல்லதல்ல. இந்த நேரத்தில் உடல்நலம் குறித்து எந்த விதத்திலுமே நீங்கள் அலட்சியமாக இருப்பது சரியல்ல. குறிப்பாக நீ உங்களுக்கு தூக்க பிரச்சனைகள் உள்ளவர்கள் அல்லது கால் தொடர்பான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆண்டு உங்களுடைய உடல்நலம் குறித்து விழிப்புணர்வுடன் இருப்பது, யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்வது அறிவுறுத்தப்படுது. குரு மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருப்பது இதய நோயாளிகள் அல்லது ஏற்கனவே ஏதேனும் உடல்நல பிரச்சனை உள்ளவர்கள் தங்களுடைய உடல்நலம் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். தங்களுடைய உடல்நல பிரச்சனைகளுக்கு முறையான சிகிச்சையை நீங்கள் பெற வேண்டும். இந்த ஜாதகக்காரர் வழக்கமான வழக்கத்தை பின்பற்ற வேண்டும் பின்பற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவ்வாறு செய்வதன் மூலம் எதிர்மறை விளைவுகளில் இருந்து உங்களை பாதுகாத்து கொள்வதன் மூலம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். உங்களுடைய ராசி அதிபதியாக செவ்வாய் பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டாம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து இரண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அமர்ந்திருக்காரு. அதன் பிறகு ஏப்ரல், மே, செப்டம்பர், அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் செவ்வாய் கிரகத்தின் நிலை பலவீனமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். உடல்நல பிரச்சனைகள்ல உள்ளது தொந்தரவு தொடங்க இருக்கக்கூடிய இடம் மற்றும் சூழல்ல இருந்து நீங்கள் விலகி இருப்பது நல்லது. நீங்கள் சாப்பிடுவதில் கவனமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க முடியும். கல்வியை பற்றி சொல்லணும் அப்படின்னா சற்று பலவீனமாக நீங்கள் இருக்கலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் கவனத்துடன் படிப்பதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். பாடங்களில் கவனம் செலுத்தி முழு அர்ப்பணிப்புடன் படிக்க வேண்டும். கல்வியில் எதிர்மறையான முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு கல்வியில் உங்களுக்கு குறிக்கக்கூடிய கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்தில் ஜூன் முதல் வாரத்திலேயே மூன்றாவது வீட்டில் இருப்பார். மற்ற அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு வீட்டை பார்க்கக்கூடியதாகும். இதன் விளைவாக ஆசிரியர்கள், மூத்தவர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுடைய கல்வி விஷயங்களில் உங்களுடைய பாடங்களில் எட்டாவது மற்றும் பனிரெண்டாவது வீடுகளில் பார்ப்பது, வீட்டை விட்டு வெளியே படிக்கக்கூடிய அல்லது வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறந்த பலன்கள் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆராய்ச்சி மாணவர்களுக்கு இந்த ஆண்டு நன்றாக இருக்கக்கூடியதாகும். இருப்பினுமே நீங்கள் முழு கவனத்துடன் படிக்க வேண்டும். டிசம்பர் நவம்பர் மாதங்களில் குரு மீண்டும் உங்களுடைய மூன்றாவது வீட்டில் பயிற்சிப்பார். இந்த காலம் மென்மையானதாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் விடாமுயற்சியுடன் படிக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் ராகு உங்களுடைய சனி பகவான் கல்வி தொடர்பான விஷயத்தில் சிக்கல்களை உருவாக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு படிப்பில் முழுமையான கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதலை பெறவும் உங்களை அறிவுறுத்தப்படுது. இந்த காலகட்டம் ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் பலவீனமாக இருக்கலாம். இந்த காலகட்டம் ஏதேனும் முக்கியமாக தேர்வு இருந்தால் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வணிக கண்ணோட்டத்தில் மேசராசிக்காரர்களுக்கு கடின உழைப்பு ஏற்ப பலன்களை வழங்குவதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பின்தங்கி இருப்பது வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய கடின உழைப்புக்கு ஏற்ற வியாபாரத்துறையில பலன்களை உங்களால் பெற விருப்பம் இல்லை. குருவின் பயிற்சியில இருந்து முழு ஆதரவை பெறாது ஆகும். இந்த காலகட்டம் முழுவதுமே கர்ம சார்ந்த விஷயத்துல நீங்கள் அதிபதியாக சனி பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் உங்களுக்கு செல்வது வெளிநாட்டுடன் தொடர்புடைய வணிகம் செய்பவர்களுக்கு ஓரளவுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் எந்த ஒரு பொருளையும் வாங்குபவர்கள் அதனுடைய விற்பனையாளர்கள் இன்ற கட்டத்தில் வெற்றியை பெருக்குவார். ஆனால் தடைகளை தாண்டிய பிறகு இந்த உடைய படி பணிகள் உங்களுக்கு பாதையில செல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொடக்கத்துல இருந்து ஜனவரி இருபதாம் தேதி வரை உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான் குருவின் செல்வாக்க கீழ் இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. ஜனவரி இருபது மற்றும் பதினேழாம் வரை சனியின் மீது மற்ற கிரகங்களின் தாக்கம் இருக்காது. இந்த நேரத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தரக்கூடியதாக இருக்கு. மே பதினேழாம் முதல் அக்டோபர் ஒன்பதாம் வரை வணிகத்தில் வளர்ச்சி இருக்கும். ஆனால் அக்டோபர் ஒன்பதாம் தேதி பிறகு பிரச்சனைகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பிரச்சனைகளும் அதிகரிக்கலாம். இந்த முழு ஆண்டு உங்களுடைய கடின உழைப்பை பார்க்கலாம். கடின உழைப்பின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய இருபது ரெண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் பதினொன்று வரை உங்களுக்கு கர்ம வீட்டை பார்ப்பார். இந்த ஆண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களுக்கு பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு பிரச்சனைகள் மீண்டும் அதிகரிக்கலாம். இந்த ஆண்டு முழுவதுமே உங்களை கடுமையாக உழைக்க இறங்கலாம். ஆனால் கடின உழைப்புடன் ஒப்பிடும் வகையில் முடிவுகள் உங்களுக்கு பலவீனமாக இருக்கலாம். ஜூன் ரெண்டு வரை குரு உங்களுடைய லாப வீட்டை பார்ப்பார். அதன் பிறகு ஜூன் ரெண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குரு உங்களுடைய கர்ம வீட்டை பார்க்கிறாரு. இந்த இரண்டு சூழ்நிலைகளுமே மிகவும் நல்லது என்று கூற முடியாது. ஆனால் ஜூன் இரண்டு வரையிலான நேரம் கொஞ்சம் சாதகமாக இல்லை. மற்றுமே இந்த நேரத்தில் கடின உழைப்பில் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் பெறுவீங்க. நவம்பர் மாதத்தில் குரு பயிற்சி சாதகமாக உங்களுக்கு கருதப்படுது. தொழிலை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு சராசரி ஆண்டாக இருக்குது. இருப்பினுமே இந்த ஆண்டு உங்களுடைய கடின உழைப்பை வைக்கும் சந்திரனின் ராசியின்படி பன்னிரெண்டாம் வீட்டில் சனிவின் பயிற்சி ஏழாறு ஏழரை சனியாக கருதப்படுறாரு. ஆறாவது வீட்டில் சனியின் பார்வை பொறுமையோடும் அர்ப்பணிப்புடனும் வேலை செய்பவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காரு. கடின உழைப்பை தவிர்த்து குறுக்கு வழியை நீங்கள் ஏற்ப எடுப்பவர்கள் ஏமாற்றம் கூடும். ஜூன் ரெண்டு முதல் குரு லாப வீட்டை பார்ப்பார். இத்தகைய சூழ்நிலையில் உங்களுடைய கடின உழைப்பின் பலன்களை நீங்கள் பெறுவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சராசரியை விட அதிகமாக இருக்குது. தொழில்துறையில் நீங்கள் சராசரியை பெறுவீங்க. எனவே வருமானம் மற்றும் சேமிப்புக்கு நேரம் ஒரே மாதிரியாக இருக்குது. இந்த ஆண்டு எந்த ஒரு கிரகத்தையும் ஆதரவு இல்லாததால் உங்களுடைய வணிகத்தில் நீங்கள் எவ்வளவு நிதி ஆதாயத்தை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கடின உழைப்பால் மட்டுமே உங்களுக்கு அடையப்படும். அதற்கேற்ற நீங்கள் சேமிக்க முடியும். லாபமீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் பனிரெண்டாவது வீட்டில் இருக்கார். இத்தகைய சூழ்நிலைகளில் லாபத்தை பெற முடியும். நீங்கள் கடின உழைப்பு வேண்டியிருக்கும். லாப வீட்டில் ராகு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எனவே உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ப நல்ல ஒரு லாபமும் கிடைச்சிருக்கு. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டாம் தேதி வரை சூரிய பகவான் லாப வீட்டாகவும் செல்வாக்க செலுத்தக்கூடியவராகும். மற்ற வருமானத்திற்கு நல்லதாக கருதப்படுவது இல்லை. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை ஐந்தாவது வீட்டின் அதிபதியாக சூரியன் செல்வாக்கு மற்றும் காதல் தொடர்பான விஷயங்களை ஏற்படுத்தும் பலவீனமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனால் குருவின் பயிற்சி இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.